Nineties நாஸ்டாலஜியால எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஃபிலிம் நிச்சயமா இந்த இயக்குனரோட ஃபிலிம் டும் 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 எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே சமயத்தில் அவருடைய அந்த கன்னியாகுமரி ஸ்லாங் கேட்கவே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். Actor and director Alagam Perumal sir அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாதிரி ஒரு ஒரு மணிக்கு வரை பேசுறபடி அவ்வளோ விஷயங்கள் இருக்க முடியுமா? சரி, ரைட்டு. எதை பேசுறதுன்னு தெரியலையே, எங்க ஆரம்பிக்கிறது? நேற்று படம் பார்த்தோம். படம் பார்த்து முடிச்சுட்டு எப்பவுமே நம்ம வந்து இந்த ப்ரீவியூ பார்க்குறப்ப ஒரு விஷயம் பண்ணுவோம். அந்த எண்டு டைட்டில் கார்டு போகிறப்போவே ஓகே, டைரக்டர் வெளியே இருப்பார், ப்ரொடியூசர் வெளியே இருப்பார், படத்தை படத்தோடு சம்மந்தப்பட்டவங்க இருப்பாங்க, ஏதோ ஒன்று பேசணுமே அப்படின்னு ஒரு பிளானிங் இருக்கும். இங்கே பிளானிங்க்கு இடமே கிடையாது. நாடி நரம்பெல்லாம் குழண்டு போய் எமோஷன் பீக்கில் ஆகி நான் மாறி கையை பிடிச்சிட்டு நிற்க, அவன் என் கையை பிடிச்சிட்டு நிற்கான். ஒரு நிமிஷம் அப்படி நின்றுட்டே இருக்கும். அவன் என்ன பார்க்க, நான் அவனை பார்க்க, நானும் ஒன்றும் பேசலாம், அவனும் ஒன்றும் பேசல, வீட்டுக்கு போயிட்டான். அந்த தேட்டரை விட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டி போய் லெஃப்ட்ல காரை நிறுத்திட்டு ஸ்டீரிங்ல மயிலாச்சு படுத்து கிடந்த மணி நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் படுத்து கிடந்தப்பா. அப்படியே அலங்கம் போல இருக்கு, என்ன இளவில்லாம மனசுல தோணுது. என்ன தாடி இப்படி பண்ணிட்டான் மாறி. நேரா வீட்டுக்கு போயாச்சு. அங்கேயும் உறக்கம் வர மாட்டேங்குது. நான்லாம் இடியே விழுந்துல பத்து நிமிஷம் தூங்குறாள் உலகத்துக்கு அதெல்லாம் பெரிய கனவே கிடையாது. அப்படி எதை சொல்றது எதை விடுறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளவு விஷயங்கள் இருக்கப்பா உன் படத்துல. என்னடி அந்த லாரியில ஏறி எல்லாரும் போறாங்க வாழை வெட்டுறதுக்கு. அந்த வாழை இந்த பொம்பளை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு ஷாட் குலுங்குவாங்க அப்படியே ஹை ஸ்பீட்ல. அந்த லாரி அப்படி கிளம்பி போகுது, அப்படி குலுங்குவாங்க. அங்க இருக்கிற ஒவ்வொரு ஜீவன் ஒரு வாழை கொலைக்கு தான் சமம், அவ்வளவுதான் அவங்க. அப்படி எவ்வளவு இடத்துல அந்த ரெண்டு சொமாடு, இந்த சொமாடுமா எங்க ஊர்ல சொமைன்னு சொல்லுவாங்க, இருபது இருபத்தஞ்சு கிலோ இருக்கும், குறைஞ்சு குறைஞ்சது ஒரு இருபது கிலோ இருக்கும் தியாக ஒரு வாழை. நாற்பது கிலோவை ஏற்றிட்டு வர்ற டைம்ல நீங்க ஓரளவுக்கு பிளெயின்ல நடந்து வந்துடலாம். ஒரு வாய்க்கால் ஒரு கால் எல்லாம் வந்துன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க இறங்கி திரும்ப சூரியன்ல கேட்டு பாருங்க, அப்படியே காலை தூக்கி வைக்கிற ஒவ்வொரு காலும் நூறு கிலோ மாதிரி தோணும்.
அது சோ அந்த அந்த பெயினை கடத்துற விஷயம் இருக்குல்ல, ஸ்கிரீன்ல இருந்து எப்போ இந்த பிள்ளைகளை ஏம்டி ஒயிட் ஷாட்டு ஒயிட், நம்ம பாத்தியில சும்மா நடந்து வர்றதே வந்து எவ்வளவு நடக்கலாம். அந்த பாத்தியில இந்த பாத்தினா இங்க இது வரப்பு, அதுல வந்து ஏற்கனவே அது எங்க ஊர்ல செடியுமோ சகதி சேறு அப்படின்னு வச்சுக்கலாம். அது சாதாரணமா நடக்கிறதே கஷ்டம். இதுல அந்த கிலோ இந்த நாற்பது கிலோ வெயிட்டை வச்சுட்டு இவங்க நடந்து வர்றது அப்பா எந்த எதை சொல்ல என்ன எவ்வளவோ விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்கலாம். அந்த படத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம். காலமும் சூழலையும் எல்லாத்தையும் கருதி கொஞ்சம் நான் சீக்கிரமா முடிச்சுக்கிறேன். நான் வந்து உன் ஆபீஸுக்கு வந்து நிறைய தனியாக நிறைய பேசுறேன். பரியேறும் பெருமாள் நம்ம எல்லாம் பார்த்தோம்ல, அதுல ஒரு கல்லூரி, அதுல வந்து ஒரு காதல் அப்படின்னா அந்த பரியேறும் பெருமாளுக்கு ஒரு ஸ்கூல்ல ஒரு லைஃப் இருக்கும்ல, அதுதான் வாழை. ஸோ என்னை பொறுத்தவரையில இது பரியேறும் பெருமாள் ஒண்ணு. அப்ப அது என்னன்னு கேட்டீங்கன்னா அது பரியேறும் பெருமாள் ரெண்டு. அதான் நான் பார்க்க, அப்படிதான் நான் பார்க்க. அதுல பரியேறும் பெருமாள், இதுல சிவனஞ்சா. ஆனா ரெண்டுமே மாறி. நடிகர்களை சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ராகுல், குமரவேல், அப்புறம் வந்து சேகரமா நடித்த கோமதி அவங்க, அதுக்கப்புறம் வந்து நிகிலா விமல் அவங்க, ஒவ்வொருத்தரும். அப்புறம் வந்து நம்ம கலையரசன், கலையரசன் அப்படி எவ்வளவு விஷயம் பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்த பாலா வந்து எனக்கு கேட்டுட்டு இருக்காங்க தெரியுது எனக்கு. அவன் லவ்வை வந்து இவன்ட்ட சொல்றான், ஏட்ட ஏக்கா நீ வந்து இவனை கல்யாணம் பண்ணிக்கோ, ஏன்டா நீ அவனை கல்யாணம் பண்ணுன்னு சொல்லுவேன், அவன் எங்க நம்ம அப்பா மாதிரியே இருக்கான், நம்ம அப்பா மாதிரியே பேசுறான், நம்ம உரிமைக்காக போராடுறான், இவன் நம்ம ஆளு, இவன் அவன் நீ ஏன் கல்யாணம் பண்ணக்கூடாது, அவளுக்கு ஏற்கனவே தாட்டு இருக்கு. உடனே அவ சரி இப்போ மருதாணி தான் கொண்டு கொடுக்க சொல்லுவா. இவன் அந்த பேட்சை தூக்கிட்டு போறான், அருவாள் சுத்தி பேட்சை தூக்கிட்டு அங்க போய் நிற்கான். என்ன பேசிக்கிட்டே இருக்கான் அப்படி ஒரு மாதிரி எமோஷன் ஆயிரம் கொஞ்சம் இதா இருக்கு. அப்புறம் நேர பிரச்சனைகள்லாம் இருக்கனால அப்படி முடிச்சிடுறேன், போதும், அவ்வளவுதான். எனக்கு நீ தம்பியா வந்து எனக்கு பெருமை இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கான். என்ன பேர் என்ன பேரு, தாமிரபரணிகள் கொல்லப்படாதவர்கள் புக் எடுத்துட்டு வரா, வந்து வந்து கொடுக்கான். என்னடே நான் இது எழுதியிருக்க புக்கு ரைட் படிச்சாச்சு. சில ஆளுகளை பார்த்தா டக்குன்னு தெரியும், இவன் இவன் வேற மாதிரி ஆட்டிய தூக்குவானா, இவன் தாலி சினிமா இவன் கையில் இருக்க அப்படி நான் யோசிச்ச நடிகர்கள் இருக்காங்க, இன்னைக்கு உச்ச நடிகர்கள் இருக்காங்க, அவங்க பியர் ஒர்க்களுக்கு தெரியும். ஒரு ரெண்டு மூணு பேர் சொன்ன அதுலயும் ஒருத்தன்.